அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயமனுகோபால். ஒரு ஜாதகம் வந்து எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கோ அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை தரம் சூப்பராக இருக்கும். வலிமைங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் பெரும்பாலும் ஆறு எட்டு பன்னெண்டில் கிரகம் இல்லாமல் இருக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியுடைய சாரத்தில் எந்த கிரகமும் இல்லாமல் இருக்கணும். லக்னாதிபதி, ரெண்டாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி இவர்கள் எல்லாமே வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும். பாதிக்கப்படாமல் இருக்குன்னா, இப்போ ஆறாம் இடங்கிறது சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறது, பத்தாம் இடம்ங்கிறது தொழில், ரெண்டாம் இடங்கிறது வருமானம், மூணு பதினொன்றுங்கிறது கமிஷன் தொழிலை பண்ணுறது. அப்போ இந்த பாவங்களில் எல்லாமே பாதிக்கப்படாமல் இருந்தால் தான் அந்த ஜாதகருக்கு வருமானம் அப்படிங்கிறது ஒரு நிறைவாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது பாதிக்கப்பட்டுச்சுன்னா ஒன்று சம்பளத்துக்கு வேலைக்கு போகணும், இல்லாட்டி சொந்த தொழில் பண்ணணும், இல்லைன்னா கமிஷன் பேசிஸில் பண்ணணும். இதை மூணை தவிர வேறு எதுவும் வாய்ப்பு கிடையாது. அப்போ இந்த மூன்றையும் குறிக்கக்கூடிய பாவங்கள் தான் வேலைக்கு போகிறது ஆறாம் இடம், பத்தாம் இடங்கிறது தொழில் பண்ணுறது, மூணு பதினொன்றுங்கிறது கமிஷன் துறையில், ரெண்டாம் இடம்ங்கிறது பேச்சு, புதன்கிறது பேச்சு. இவங்க எல்லாமே நல்லா இருந்தால் தான் கமிஷன் துறையிலையும் ஜெயிக்க முடியும். அப்போ வருமானங்கிறது சும்மா வந்துடாது. இந்த காலகட்டத்தில் வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணணும், ஏகப்பட்ட கமிட்மெண்ட் இருக்குது, எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி தான் நம்ம வர முடியும். அப்போ ரெண்டாம் பாவம் பாதிக்கப்படக்கூடாது, புதன் பாதிக்கப்படக்கூடாது. இவர்கள் எல்லாம் நல்ல நிலைமையில் இருந்தால் தான் அவர் கமிஷன் துறையிலையாவது செய்ய முடியும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்கிற இந்த பாவங்கள் பாதிக்கப்படாமல் இருந்தாலே உங்கள் ஜாதகம் நல்ல ஜாதகம் தான். எல்லாருக்கும் எல்லா விதமான பூரணத்துவமும் கிடைச்சிடாது. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நிறைய மாற்றங்கள் ஏமாற்றங்கள்லாம் வரத்தான் செய்யும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் அடிப்படை தேவைகளோடு இருக்கிறதற்கு நான் சொன்ன இந்த பாவங்கள் பாதிக்கப்படாமல் இருந்தாலே அவங்க ஜாதகம் வலுவான ஜாதகம் தான். அந்த ஜாதகத்துக்கு தகுந்த பலன்கள் அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்படும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள்.